இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited. Vaithiyan YouTube நேயர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்ட பேசி. திரும்பவும் உங்களுக்கு பல கைமுறை வைத்தியங்களை சொல்றதுக்காக நாங்க ரெடி ஆயிட்டோம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு பண்றது தான் கைமுறை வைத்தியம்னு சொல்லுவாங்க. அதுல முதன் முதலா நம்ம பார்க்க போறது வந்து விஷ வைத்தியம். நம்ம வீடுகளில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள் நம்ம தூங்கும் பொழுதோ வீட்டை க்ளீன் பண்ணும் பொழுதோ நமக்கும் தெரியாம அந்த பூச்சிகள் நம்மளை கடிச்சிரும். அப்போ அதுல இருக்கிற விஷம் நம்ம ஸ்கின்ல பரவி சின்னதாக வீக்கம் வர ஆரம்பிச்சிடும். பூச்சிகளால் ஏற்படுற அந்த விஷ வீக்கத்தை நீக்கிறது எப்படி? விஷ வைத்தியம். புளிமுக சிலந்தி. சிலந்தியில பல வகை உண்டு, நமக்கு தெரியும். அந்த புளிமுக சிலந்தின்றது கொஞ்சம் தலை பெருசாகவும் இருக்கும், புளிமுகம் மாதிரியே இருக்கும். இந்த புளிமுக சிலந்தி நம்மளை கொட்டிருச்சுன்னா பலாக்காயினுடைய பாலை அந்த புளிமுக சிலந்தி கொட்டின அந்த வாயில வச்சு தேங்காய் மட்டையில நெருப்பு மூட்டி அதை சூடாக்கி கொட்டின இடத்துல அப்படியே கையை வச்சு அழுத்தி பிடிச்சோம்னா அந்த விஷம் நீங்கிடுமா. பழங்காலத்துல ஒவ்வொரு வீட்லையும் தாழ்வாரத்துல இருக்கிற கை மரத்துல பலாக்காயினுடைய பாலை அப்படி அப்பி வச்சிருக்கிறதா நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் அது என்ன உபயோகத்திற்கு வச்சிருந்தாங்க அப்படின்னு பிற்காலத்துல தான் நிறைய பேர் சொல்லி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அது ஏன் அப்படின்ற அறியாமை இல்லாத காரணத்தினால அந்த பழக்கம் இப்ப யாராலையும் கடைபிடிக்கப்படுறதில்லை. வீடுகள்ல பலாக்காய் இல்லைன்னா பலாப்பழம் வெட்டும் போது அந்த பாலை எடுத்து வீட்டில் இருக்கிற கை மரத்துல திரட்டி வச்சா அது கொஞ்ச காலத்துக்கு பிறகு அந்த நீர்பிடிப்பே இல்லாம கட்டியா இறுகிடும். அதுல ஒரு கடலை அளவு எடுத்து தூளாக்கி புளிமுக சிலந்தி கொட்டின இடத்துல தூவி தேங்காய் மட்டையில நெருப்பு மூட்டி அதை சூடாக்கி அந்த சிலந்தி கொட்டின அந்த வாயில கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சோம்னா அந்த கடுப்பு நீங்கி அந்த வீக்கம் எதுவும் வராம பூரணமான குணம் உண்டாகுமா. இன்னைக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விஷ வைத்தியரால இந்த முறையானது கையாளப்பட்டு வந்திருக்கு. அந்த கடி கடிச்ச வாயில உப்பு, புளி, மிளகு, ஏலம் இதெல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைச்சி பூசி விடணும். இப்படி மூணு நாள் காலை மாலை கேப் விடாம பூசிட்டு வரணும். மிளகு கஷாயத்தை முதல் நாள் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த நாள் பேதிக்கு மருந்து சாப்பிடணும். மறுநாள் மிளகு கஷாயம் சாப்பிடணும். அதே மாதிரி தென்னை ஓலையுடைய அடிமட்டையை நல்லா நசுக்கி பிழிஞ்சி அதிலிருந்து ஒரு அவுன்ஸ் சாறு எடுத்து குடிச்சாலும் அந்த விஷம் நீங்கிடுமா. பழம்புளியையும் சுண்ணாம்பையும் ஒன்று சேர்த்து நல்லா மசிச்சு அந்த சிலந்தி கடிச்ச வாயில பூசி விட்டா அந்த விஷமே ஏறாதான். அதே மாதிரி ஒரு பிடி துத்தி இலைய அரைச்சி தண்ணியில கலந்து குடிக்கிறதும் இந்த சிலந்தி கடிக்கு மிகச்சிறந்த மருத்துவமா அமையும்.